ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம்.
சார் இப்போ கேக்குதுன்னு நினைக்கிறேன். மியூட்ல இருக்கு.
கேக்குது கேக்குது கேக்குதுங்க.
அனைவருக்கும் சார், இன்றைய தினம் நான் தான் உங்களோடு பேச இருக்கிறேன் சார். வாரம் ஒரு நாள் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு சார்.
எனக்கும் மிக மகிழ்ச்சி, நம்முடைய வாசகர்களுக்கும் மிக மகிழ்ச்சி. சொல்லுங்க.
சார், நான் முதல்ல இலங்கை செய்திகள்ல இருந்தே போயிடலாம்னு இருக்கேன் சார். இலங்கையில நாடாளுமன்ற தேர்தல் என்பது நடந்திருக்குது. முன்பு அதிபர் தேர்தல் நடந்து அதுல வந்து அனுரகுமார திசாநாயக்கா அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் அங்க நாடாளுமன்றத்தை கலைச்சிட்டு திரும்பவும் தேர்தல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பெருவாரியான இடங்களை தாண்டியும் நல்ல வெற்றி அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். 113 இடங்கள்ல பெரும்பான்மை கிடைக்கணும். நான் 159 இடங்கள்ல அவர்கள் பெற்று நாடாளுமன்றத்தையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். இலங்கையினுடைய இந்த தேர்தல் வெற்றி என்பது என்ன மாற்றத்தை அங்கே ஏற்படுத்தும்? India வுடனான ராஜாங்க உறவுல என்ன மாதிரியான மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்கலாம்? இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
விதின் ஸ்ரீலங்கா, இலங்கைக்குள்ள வந்து இது வரவேற்க தகுந்த ஒரு மாறுதல், அதுல சந்தேகமே இல்லை. பல பேருக்கு தெரியாது, பிரிட்டிஷ் காலனி எல்லாத்துக்கும் சுதந்திரம் கொடுத்தாங்கல்ல, India, ஸ்ரீலங்கா, ஆப்பிரிக்கால பல நாடுகள், பர்மா, இது மாதிரி கொடுத்தாங்கல்ல. சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சி கூட இல்லாம இருந்த ஒரே நாடு ஸ்ரீலங்கா தான். இது பல பேருக்கு தெரியாது.
ஓகே.
இங்கெல்லாம் அரசியல் கட்சி வச்சு போராட்டம் நடத்தி சுதந்திரம் வாங்கினாங்க. அவங்க பிரிட்ஜ் விளையாண்டுக்கிட்டு கிளப்ல உட்காந்து சுதந்திரம் வாங்கிட்டு போயிட்டாங்க. டட்லி சேனநாயக்கன்னு சொல்லி ஒருத்தர், அந்த ஃபேமிலி தான் அந்த இதுலயே வந்து ரொம்ப முக்கியமான ஃபேமிலி, லார்ட் ஃபேமிலி. அவர்கிட்ட வந்து ஆட்சியை, ஒரு குடும்பத்துக்கிட்ட வந்து ஆட்சியை கொடுத்துட்டு போனாங்க. ஈக்வஸ்ட்ரியன் ஒரு கேம் உண்டு, இந்த குதிரை மேல போய் விளையாடுற கேம். அந்த விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கும்போது அவர் இறந்து போயிட்டார்.
ஆ.
அவர் பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு போனார். So he was leading loyal life and royal life, அந்த மாதிரி இருந்தார் அவர். அடுத்து வந்தவங்க எல்லாருமே அந்தந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. இது மாதிரி தான். ஜெயவர்தனை வந்து அவருக்கு இது நெவ்யூன்னு நினைக்கிறேன், நெவ்யூவோ கசினோ ஏதோ. அதே மாதிரி பண்டாரநாயக குடும்பமும் அவங்களுக்கு வந்து ரொம்ப நெருங்கின குடும்பம். எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு இந்த மாதிரி. எப்படி நம்ம நாட்டுல வந்து இதுல சுப்ரீம் கோர்ட்லயும் ஹை கோர்ட்ஸ்லயும் இன்னைக்கு வரைக்கும் 1947ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 90% ஆஃப் the judges வந்து வெறும் 500 குடும்பங்கள்ல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. அது மாதிரி தான் அங்க வந்து ஒரு குடும்பத்துடைய ஆட்சி தான் ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருந்தது. இப்ப வந்திருக்கிற இந்த ஆட்சி வந்து மக்களுடைய ஆட்சி அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.
அந்த மக்களாட்சியை இந்த இப்ப வந்திருக்கிற பிரதமர் வந்து இவர் வந்து பிரசிடென்ட் வந்து மக்களை பற்றி கவலைப்படுகிறார்.
ஓகே.
அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இந்த தமிழர்கள் இவங்க சிங்களவர்கள் இவர்களுக்கு இடையில ஏற்பட்ட இந்த பிளவை வந்து எப்படி மறுபடியும் வந்து சரி பண்றது அப்படிங்கிறது வந்து இருக்கு.
ம்.
அந்த பிரச்சனை இருக்கு.
ம்.
அவர் சரி பண்ணுவாங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம இருக்கணும். முதல்ல வந்து சிங்களவர்களுடைய, அதாவது லேபர் கிளாஸ் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும், ஏழைகள் எளியவர்கள் எல்லாரையும் அவங்களுக்காக திட்டங்கள் தீட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு அப்படிங்கிறதுல வந்து சந்தேகம் இல்லை.
ம். ம்.
இதனால வந்து இந்திய இலங்கை உறவு பாதிக்கப்படும் அப்படின்னு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
ஓகே.
ஏன்னா ஒரு தடவை வந்து இவர் சொன்னார், ஏன் நீங்க ரஷ்யா கூட இவ்வளவு பக்கத்துல ரிலேஷன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அமெரிக்கா கூட ஏன் அவ்வளவு தூரத்துக்கு இல்லைன்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு கேட்டபோது அவர் சொன்னாரு, ரஷ்யா எனக்கு 2 மணி தூரத்துல தான் இருக்கு பறக்கும்போது, ஆனா அமெரிக்கா வந்து எனக்கு வந்து 24 மணி நேரம் தூரத்துல இருக்கு.
ம். ம். ம்.
அதனால வந்து எனக்கு அருகில் இருக்கிறவங்க அனாவசியம் அவங்கள பகைச்சிக்கிறதுல வந்து அர்த்தமே கிடையாது, அவங்க கூட நான் நல்ல உறவுல இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
ம்.
அதே மாதிரி தான் ஸ்ரீலங்காவுக்கு இதுல ஒரு கல்ஃப் ஆஃப் மன்னார் ஒன்று தான் பிரிக்குது.
ம்.
கோடிக்கரையிலேருந்து அந்த காலத்துல வந்தியத்தேவனும் பூங்குழலியும் போனாங்கிற மாதிரி கோடிக்கரையிலேருந்து என்னைக்கும் நம்ம வந்து படகுல போனோம்னா அரை மணி நேரத்துல போயிடலாம் ஸ்ரீலங்காவுக்கு. அப்படி India இருக்கிறதுனால நிச்சயமா அவங்க நம்மளோட நல்லுறவு வேணும்னு சொல்லுவாங்க. அதானியுடைய சில ப்ராஜெக்ட் வேணாம்னு சொல்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை India வந்து பெருந்தன்மையோட பார்க்கணும்.
ம்.
இப்ப பிரதம மந்திரி வந்து இல்ல அதானி என் ஃப்ரெண்டு அவர் ப்ராஜெக்ட் பண்ணினா நாட்டுடைய ரிலேஷன் கெடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
அப்படி சொல்லாத பட்சத்துல வந்து நம்ம இந்திய இலங்கை உறவு நல்லா தான் இருக்கும். சீனத்து கூட அவங்களுக்கு உறவு க்ளோஸாக தான் இருக்கும். Because he is a communist. அப்படி இருக்கும்போது கம்யூனிஸ்ட் உறவு அப்படிங்கிறது வந்து நேபாளத்திலே அதே மாதிரி தான்.
ஆ.
நேபாளத்துல ஒரு Communist தான் வந்தாரு.
Yes sir.
ஆனா அவர் வந்து முதல்ல வந்து கொஞ்சம் சீன் காட்டினாரு, நம்மகிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாரு.
ம்.
ஆனா விலகி இருக்க முடியாதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அவரால் நேபாளமோ ஸ்ரீலங்காவோ India விலிருந்து தங்களை ரொம்ப அதிகமாக விலக்கிக் கொள்ள முடியாது.
ம்.
ஆனா அதே சமயம் வந்து ஸ்ரீலங்காவுக்கும் நேபாளுக்கும் India வும் எப்படி தன்னுடைய உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும்ங்கிறத பார்த்து அது மாதிரி வளர்த்துக்கணும்.
ம்.
நாடுகளுக்கு இடையேயான உறவு முக்கியம், தனிப்பட்ட சில நண்பர்களுடைய வணிகம் முக்கியம் அல்ல அப்படின்னு சொல்லி உணர்ந்துட்டாங்கன்னா நம்முடைய ரிலேஷன் நல்லா தான் இருக்கும்.
ம். ம். ஓகே. இப்ப இவரு அதிபராக வந்ததுக்கு அப்புறமே கூட பெரிய அளவு மாற்றம் இருக்காது. இவருடைய முந்தைய நடவடிக்கைகள்லாம் எப்படி ராஜபக்சே இருந்தபோது தமிழர்களை அணுகுனார்களோ அப்படிதான் அணுகியிருக்கிறார் இவர் முன்பு. அதனால பெரிய மாற்றங்கள் இருக்காது. இது ஒரு தமிழர்களுக்கு ஏமாற்றம் தான் அப்படின்னு வைகோ மாதிரியான தலைவர்கள் சொல்றாங்க. அப்படி ஒரேடியாக அந்த எட்ஜுக்கும் போயிடலாமா? அப்படியும் எதுவும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி போக முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி போக முடியாதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். இன்னொன்னு, அவர் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது தமிழர்களுக்கு நிலங்களை திருப்பி அளிப்பது அப்படின்னு ஒண்ணு. மீனவ பிரச்சனைகள், மீனவர்களுடைய அந்த எல்லை தாண்டி மீன் பிடிப்பதாக வரக்கூடிய அந்த பிரச்சனைகள்ல சுமூகமான முன்னேற்றங்கள், இல்ல வந்து சுமூகமான தீர்வுகள், இதை நாம் எதுவும் எதிர்பார்க்கலாமா? இவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கும்? நீங்க எப்படி அதை பாக்குறீங்க சார்?
அதாவது தமிழர்களுடைய நிலங்களை அவங்களுக்கு திரும்ப கொடுக்கறதை இவர் பண்ணிட்டாருன்னா தமிழர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய ஒரு நம்பிக்கை இவர் மேல வந்துடும். ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு, இந்த மீனவர்களுக்கு இடையில உள்ள பிரச்சனைன்னு சொல்லி இருக்கு பாருங்க. இதுல ஒண்ணு நம்ம என்ன தெரியும்னா, அந்த ட்ராலர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதிவேக படகுகள், அதுல வந்து மீன் பிடிக்கிறது வந்து இங்க இருந்து சில அரசியல்வாதிகள் சில பேருடைய கம்பெனி வந்து அந்த மாதிரி ட்ராலர்ஸ் வச்சிருக்காங்க, அவங்க போய் மீன் பிடிக்கிறாங்கிறது பல பேருக்கு தெரியாது.
ம்.
அது வந்து அங்க வந்து மீன் குஞ்சுகளையே நாசப்படுத்திடும் அவங்களுடைய வலைகள் வந்து.
ஓகே.
அந்த பயம் வந்து அவங்களுக்கு இருக்கு, அது நியாயமான பயம்.
ம்.
அந்த பயத்தை அதே சமயம் LTT இருக்குங்கிற பேர்ல இலங்கை ராணுவம் வந்து நம்முடைய மீனவர்கள் மேல பல கொடுமைகளை இழைச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி, இப்பயும் இழைச்சிக்கிட்டு இருக்காங்க சாதாரண மீனவர்கள் மேலேயும்.
ம்.
அதனால இந்த ரெண்டு ப்ராப்ளமே சால்வ் பண்ணணும். நம்ம வந்து ட்ராலர்ஸ் வந்து அனுமதிக்க மாட்டோம்னு நம்ம அரசு வந்து திட்டவட்டமான முடிவு எடுக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும்.
ம்.
அதே சமயம் அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து சொல்லணும், இது இலங்கை மீனவர்களாகட்டும் இந்திய மீனவர்களாகட்டும் எல்லோருமே மீனவர்கள் தான். கடல்ல எல்லை கிடையாதுங்க. கடல்ல வந்து எங்க போய் தண்ணியில எல்லையை கண்டுபிடிப்பீங்க?
ம்.
அதனால எல்லை தாண்டி வந்துட்டாங்கன்னு மறுபடியும் மறுபடியும் அரெஸ்ட் பண்றது இதெல்லாம் வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறத சொல்லணும். அவர் எந்த அளவுக்கு கவனிக்கிறாருன்னு பார்ப்போம்.
நந்தகுமார் சார் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு சார். தமிழீழம் மலர்ந்தால்தான் இலங்கையில் ஜனநாயகம் மலரும், அதுவரை Tamil மக்களின் நிலை கேள்விக்குறிதான் அப்படின்னு சொல்லி வாழ்க மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், மலரட்டும் ஈழம் தமிழீழம் போட்டிருக்காரு. தமிழீழம் மட்டும்தான் அங்கு தமிழர்களுக்கான தீர்வா, இல்ல இந்த மாதிரியான அரசியல் மாற்றங்களோடு தங்களை அடாப்ட் பண்ணிக்கிறதும் ஒரு வித வழிமுறையா? நீங்க அதை எப்படி கவனிக்கிறீங்க சார்?
அதுக்கான வாய்ப்பு இப்ப இல்லைங்கும் போது as much as possible autonomous state within the federal country அப்படின்னு இருக்கிறது தான் நம்ம வந்து தீர்வு நோக்கி போகணும்.
ம். ஓகே.
இப்போதைக்கு அப்படித்தான். இந்த இலங்கைக்கு வந்து தனிநாடு, தமிழர்களுக்கு தனிநாடு கிடைக்காம போறது பல பேர் காரணம் தெரியாதுங்க.
ஓகே.
செல்வநாயகம்னு மிகப்பெரிய தலைவர் ஒருத்தர் இருந்தார், செல்வா செல்வான்னு சொல்லுவாங்க.
ம்.
இலங்கையுடைய தமிழினத்தை சேர்ந்தவங்க பிரிட்டன்ல போய் அவங்க கூட போய் பேசினாங்க, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கூட பேசினாங்க. நாங்க எப்பயுமே வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னா நாங்க தனி இனமா தான் இருந்திருக்கோம், எங்களுக்கு வந்து நீங்க வந்து தனி நாடு கொடுத்தோம்னு பேசிக்கிட்டு இருந்த போது சிங்களவர்கள் வந்து செல்வாட்ட வந்து, செல்வா நம்ம எப்படி நம்ம தனி நாடு தனித்தனியா இருக்குது, நம்ம சேர்ந்திருக்க வேண்டாமா அப்படின்னு சொன்ன போது இவர் சரி சொல்லிட்டாரு. அப்ப சுதந்திரம் கிடைச்ச போது செல்வாவுடைய தேரை வந்து சிங்கள இளைஞர்கள் இழுத்துட்டு போனாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு செல்வாவுக்கு வந்து அங்க செல்வாக்கு இருந்தது.
ம்.
உடனே பிரிட்டிஷ் பீப்புள் என்ன சொல்லிட்டாங்க, இங்கிருந்து போன Tamil தலைவர்கள்ட்ட உங்களுடைய தலைவர் அங்க ஏற்கனவே சரின்னு சொல்லிட்டாருலங்க, இனிமே தனிநாடு பத்தி எதுக்கு பேசணும்னு சொல்லிட்டாங்க. அது இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளண்டர்ஸ் அல்லது மிஸ்டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மாதிரிப்பட்ட ஒரு தவறு தான். இல்லைன்னா அன்னைக்கே வந்து ஈழம் இருந்திருக்கும்.
ஓகே சார். அடுத்த செய்தியாக சார், மகா கணபதி போட்டிருக்காரு. அதாவது இயற்கை விமான கோளாறு, ஒன்றிய தலைமை அமைச்சர் புறப்பட தாமதம், ஜார்க்கண்டிலிருந்து செயற்கை தாமதம், ஒன்றிய எதிர்கட்சி தலைவருக்கு ஜார்க்கண்ட் செல்வதற்கு நன்றி அப்படின்னு போட்டிருக்காரு. அதுதான் செய்தி. ஜார்க்கண்ட்ல வந்து விமான தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பிரதமருடைய விமானம் பிரச்சாரத்திற்கு பிறகு ஒரு 2 மணி நேரம் தாமதமாக புறப்பட்டதாக செய்தி இருக்கு. அதுல என்ன ஒண்ணுன்னா, பிரச்சாரத்திற்கு போவதற்காக இருந்த ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர், அவருடைய விமானமும் அதன் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது இப்போது சர்ச்சையாக மாறி இருக்கு. இது வந்து தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும் ஒருதலை பட்சமாக செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் எழுப்பியிருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அந்த விமான தொழில்நுட்ப கோளாறு இல்லாம இருந்து வேணும்னே தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா தான் இந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்து நம்ம வந்து ஏத்துக்க முடியும். சில சமயம் எதிர்பாராம இது மாதிரி நடந்துரும். அதனால இதை ரொம்ப பெருசுபடுத்த வேண்டியதுதான்.
அது காங்கிரஸ். Okay okay sir. இல்ல சார், இதுல இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, இப்போ வந்து எதிர்க்கட்சி தலைவர்களுடைய விமானங்கள் வந்து சோதனைக்கு உள்ளாக்கப்படுறது செய்திகள் நிறைய பார்க்கிறோம். மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரேவுடைய விமானத்தை ஹெலிகாப்டர் வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து நீங்க வந்து அமித்ஷாவுடைய ஏதோ பிரதமருடைய ஏதோ சோதனை பண்ணியிருக்கீங்களா, அந்த வீடியோஸ் இருந்தா காட்டுங்கன்னு அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. வெளியில இருந்து பொதுவெளியில பார்க்கும் போதுமே பிரதமருடைய வாகனமோ அதை வந்து உள்துறை அமைச்சருடைய வாகனமோ இந்த மாதிரி சோதனைக்கு உள்ளாக்கப்படுறதில்லை அப்படிங்கிறது ஒரு சமமற்ற பிரச்சார வாய்ப்பை ஏற்படுத்துதோ அப்படிங்கிற கேள்வி எழுது. அதுல இருந்து வரக்கூடிய கேள்வியா தெரியுது.
ஆமாம் ஆமாம், இது உண்மைதான், இது உண்மைதான் நீங்க சொல்றது. பிரலாய் தாலுக்தான் ஹவுரால வந்து இதுல வெஸ்ட் பெங்கால் அசம்பிளி எலெக்ஷன் நடக்கும்போது பிரலாய் தாலுக்தான் ஹவுராவை சேர்ந்த ஒரு அமைச்சர் இருந்தார். அசம்பிளி இது கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்தோடனே, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்தோடனே அமைச்சர்கள் வந்து தங்களுடைய அதிகாரப்பூர்வமான கார்ல வந்து எங்கேயும் போகக்கூடாது. இவர் வந்து அன்னைக்கு வந்து அங்கே உள்ளூர் மீட்டிங் ஒன்றுக்கு அந்த மாதிரி ஒரு கார்ல போனான்னு சொல்லி எனக்கு செய்தி வந்தது.
ம்.
லோக்கல் பிடிஓ விட்டு செக் பண்ண சொன்னேன். செக் பண்ண அவர் உண்மைதான் சார், கார் இங்கே நிற்கிது அப்படின்னாரு.
ம்.
நான் மினிஸ்டர் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து சொன்னேன், கார் இன்னைக்கு மாலைக்குள்ளே என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்துடணும் சார், உடனடியாக நீங்கள் அனுப்பி வைங்க. என்னது இது மினிஸ்டருடைய கார் அப்படி சொல்றீங்க, அனுப்பலைன்னா அப்படின்னாரு. அனுப்பவில்லை என்றால் கைப்பற்றுவேன் ஐயா, தாங்களாகவே அனுப்பிவிட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னு அனுப்பி வச்சிட்டாரு.
ம்.
அப்படித்தான் இருக்கணும், ஆளுங்கட்சியாவது எதிர்கட்சியாவது.
ம்.
எலெக்ஷன் சமயத்தில் எல்லாரையும் வந்து ஈக்குவலாக தான் நடத்தணும். இந்த தேர்தல் ஆணையத்து மேல என் நம்பிக்கை இல்லைங்க. ஒரு டூத்லெஸ் டைப்
ஓகே. இப்ப ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரத்தை நிப்பாட்டி வைக்கிறது, இல்ல தாமதப்படுத்துறது, அந்த மாதிரியான நோக்கங்களுக்குள்ள நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை அப்படியா சார்? இது எதாச்சும் நடக்கிற ஒரு விஷயம் கடந்து போயிடலாம்.
இல்ல. அதாவது தொழில்நுட்ப கோளாறு உண்மையிலேயே இருந்திருந்ததுன்னா இவருடைய விமானத்துக்கு, அப்ப அவருடைய விமானம் இறங்க முடியாதே.
ம்.
அதனால அதை நான் எதேச்சியானதான் பார்ப்பேன். ஆனா இவங்க தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே செய்யக்கூடியவங்க தான். தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை நிப்பாட்டி வைக்கிற காரியத்தை கூட செய்வாங்கிறது எனக்கு தெரியும். ஆனா அதுக்கான ஆதாரம் இல்லாத போது நம்ம எப்படி சொல்ல முடியும்?
Okay okay sir.
அடுத்த செய்தியாக சார், ஜார்க்கண்ட் தேர்தல் தொடர்பானது. ஜார்க்கண்ட்ல பேசியிருக்கக்கூடிய, சாரி, பீகார் கூட்டத்துல பேசியிருக்கிறார் பிரதமர் Modi. பழங்குடியினருடைய பங்களிப்பை, சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பை காங்கிரஸ் புறக்கணித்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. பிர்சா முண்டாவினுடைய 150வது பிறந்த நாள் விழாவை குறிப்பிட்டு அவர் பேசும்போது இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. சுதந்திர போராட்டத்துல காங்கிரஸுக்கு நீண்ட நெடிய வரலாறு என்பது இருக்கு. அதே சமயம் வந்து பலருடைய போராட்ட குணங்களை, போராட்ட வாழ்க்கையை காங்கிரஸ் இருட்டடிப்பு செஞ்சிருச்சு அப்படின்னு பிரதமர் Modi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையா? நீங்க அதை எப்படி மதிப்பீடு செய்றீங்க சார்?
இல்ல, வரலாறு எழுதினவங்க சில பேருடைய பங்களிப்பை வந்து மறைச்சாங்கிறது நிஜம்தான். சில பேருடைய பங்களிப்பை மிகைப்படுத்தினார்கள்ங்கிறது கூட நிஜம்தான்.
ம்.
இப்ப பாலகங்காதர் திலக் வந்து இவ்வளவு பெரிய தலைவராக காட்டப்படுகிறார்.
ம்.
ஆனால் அவற்றை வந்து ஹிந்துத்துவ ஆட்டிடியூட் ரொம்ப இருந்தது. அவர் ஒருத்தர் ஓப்பனா சொல்லியிருக்காரு, சுதந்திரம் வேணும், ஆனா சுதந்திரத்துக்கு அப்புறம் ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவன் என் பக்கத்துல உட்காருவான்னா அதெல்லாம் என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா அவரை வந்து India வின் சுதந்திர போராட்டத்தின் மிக முக்கியமான தலைவராக காட்டுறாங்க.
ம்.
உண்மையிலேயே சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க. இப்ப அஹிம்சையினாலதான் நம்ம விடுதலை அடைந்தோங்கிறத கோட்பாடை ஒரு பெரிய சாதனையா உலகத்துக்கு காட்டணுங்கிறதுக்காக சில தோழர்கள், சில இளைஞர்கள் கொடுத்த உயிர் தியாகம், அதுக்கு அதுக்கு அது அது கிரியேட் பண்ண இம்பாக்ட், இதெல்லாம் பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. பகவத்சிங், ராஜகுரு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அதனுடைய இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறத பத்தி பேசல.
ம்.
அடுத்து உண்மை என்னன்னா, இந்த நாட்டுடைய சுதந்திரம் விரைந்து கிடைத்ததுக்கு காரணம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய இந்தியன் நேஷனல் ஆர்மி தான். இது பல பேருக்கு தெரியாது. சுதந்திரம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க, நிஜம்தான்.
ம்.
1948 ஜூன் மாசம் சுதந்திரம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மில இருந்து இவரு ஃபார்ம் பண்ணார்ல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய INA, அவங்க சரண்டர் ஆயிட்டாங்க ஜப்பான்ல வந்து.
ம்.
சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் அவங்கள கைது பண்ணி ரெட் ஃபோர்ட்டுக்கு கூட்டு வந்து அவங்க மேல தேச துரோக குற்றச்சாட்டுன்னு சொல்லி வழக்கு நடத்தப்படும் சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அறிவிச்சது. ஏன்னா அவங்கெல்லாம் பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மியிலிருந்து ஜப்பானியர்களால் கைப்பற்றப்பட்டவர்கள், அரெஸ்ட் பண்ணப்பட்டவர்கள். அப்போ அவங்ககிட்ட வந்து நேதாஜி போஸ் பேசினதுக்கு அப்புறம் அவங்க எல்லாருமே வந்து நேதாஜி கூட சரி சொல்லி இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படிங்கிறத வந்து உருவாக்குறதுல அதுல சோல்ஜர்ஸ் வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் புது ஆளுங்களும் சேர்ந்தாங்க. ஆனா முதல்ல சேர்ந்தவங்கள பல பேர் வந்து இது மாதிரி போரில் ஜப்பானியர்களால் கைது செய்யப்பட்டு கைதிகளாக இருந்தவர்கள்.
ம்.
அப்ப இவங்கெல்லாம் வந்து அப்படி சேர்ந்திருக்க கூடாது, அவங்க கைதியா தான் இருந்திருக்கணும், அவங்க வந்து தேச துரோகம் பண்ணாங்கன்னு சொல்லி இவங்க பண்ண பார்த்தாங்க விசாரணை. நேரு வந்து சொன்னாரு, நான் என்னுடைய லாயர் கருப்பு கோட்டை கோட்டிட்டு அங்க போவேன், ரெட் ஃபோர்ட்டுக்கு போவேன், அவங்களுக்காக நான் வாதாடுவேன்னாரு.
ம்.
தேசமே கொந்தளிச்சது.
அதே மாதிரி அந்த நேரத்துல மும்பையில வந்து நேவல் ரிவோல்ட் ஒண்ணு நடந்தது. இந்தியன் மாலுமிகள் அத்தனை பேரும் ரிவோல்ட் பண்ணாங்க. இந்த ரெண்டு ரிவோல்ட்டையும் பார்த்துட்டு இன்னைக்கு இந்த ஆர்கைவ்ஸ்ல இருந்து 30 வருஷத்துக்கு அப்புறம் கான்பிடென்ஷியல் டாக்குமெண்ட்லாம் வெளியில வந்துடும்.
ம்.
அப்படி வெளியில வந்த டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்கு, பிரிட்டிஷ் கமாண்டர் இன் சீஃப் வந்து சொல்றாரு, இந்த இந்திய ராணுவத்தை இனிமேல் நாம் நம்ப முடியாது, இவருடைய விசுவாசத்தை நாம் நம்ப முடியாது, நாம் பிரிட்டிஷ் ராணுவத்தில் அநேகம் பேரை இங்கு கொண்டு வந்து, அவர் எழுதின அந்த வார்த்தையை சொல்றேன், we should reconquest India, நாம் மறுபடியும் India வை பிடிக்க வேண்டும். அப்ப அவங்களுக்கு நம்பிக்கை போயிருச்சு, இனிமே இங்க இருந்தோம்னா சரி நம்ம ஆட்சி பண்ணவும் முடியாது, ராணுவமே புரட்சி பண்ணிச்சுன்னா நம்ம அத்தனை பேரையும் உள்ள வச்சிருவானே, அந்த மாதிரி வந்துருமே.
ம்.
அதனாலதான் 1948 ஜூன் மாசம் அப்படின்னு இருந்ததை 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதியை கொடுத்துட்டு ஓடினாங்க. இதுதான் உண்மை.
ம்.
வரலாறு வென்றவர்களால் எழுதப்படுவது. இரண்டாம் உலகப் போரின் வெற்றிக்கு இந்த மேலை நாடுகள் மட்டும்தான் காரணம் என்று அவர்கள் வரலாறு எழுதினார்கள். அதே போல் இந்திய சுதந்திர போராட்டத்தில் அகிம்சை மட்டும்தான் வென்றது. காந்திஜியுடைய பங்கை குறை சொல்ல முடியாது, குறைச்சு சொல்லவே முடியாது. அவர் இல்லைன்னா ஒரு தேசம் எழுச்சி அடைந்திருக்காது.
ம்.
ஆனா எழுச்சி அடைந்த தேசத்தை நாம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும் என்று அவர்கள் நம்பினார்கள். 1942 குயிட் India மூவ்மெண்ட்ல வந்து எல்லாரையும் உள்ள வச்சுட்டாங்க. உள்ள வச்சுட்டு காந்தி வந்து உடல்நிலை காரணமாக அவர் விடுதலை பண்ணாங்க. அந்நேரம் அவர் மறுபடியும் அரசியல் பேசுறான்னு சர்ச்சில் சொன்னார். புட் ஹிம் இன் அகைன், என்ன இங்க அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு? காந்திஜி மேல அவங்களுக்கு பயம் கிடையாது. காந்தி is a ஜென்டில்மேன், அதான் அவங்க சொன்னது.
ம்.
ஆட்லி வந்து சொன்னாரு, Gandhi is a gentleman, we were not worried about him, but Subhash Chandra Bose and his Indian National Army, the impact it created, we knew we cannot hold India again together அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உண்மையான வரலாறு எழுதுனா இதெல்லாம் எழுதணும். ஆனால் BJP இவங்களெல்லாம் பத்தி பேசலைங்கிறது தான் முக்கியம்.
ம்.
இதுதான் முக்கியம்.
அந்த கேள்விதான்.
அவங்க வீர சவர்க்கார பத்தி தான் பேசுறாங்க.
BJP தான் Yes sir. சுதந்திர போராட்டம், சுதந்திர போராட்ட வீரர்கள் தொடர்பாலாம் பேசும்போது, காங்கிரஸ் ஒண்ணும் பண்ணல. காங்கிரஸ் எல்லா கிரெடிட்டும் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா, இந்த பக்கம் யாருமே இல்லையே அப்படிங்கிற கேள்வி வருது சார்.
அதாவதுங்க, இதெல்லாம் பத்தி பேசுறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். சுதந்திரத்தை எதிர்த்து எழுதினவங்க இப்ப ரெண்டு பேர் சுதந்திரம் வேண்டான்னு சொன்னாங்க, வெவ்வேறு காரணங்களுக்காக. RSS வந்து சுதந்திரம் வேண்டான்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த கவர்மெண்ட்ல நம்ம தான் ஆண்டுகிட்டு இருக்கோம், சுகமா இருக்கு, நம்ம ஆளுங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க, சுகமா இருக்கு. டெமோக்ரஸின்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த எஸ்சி கொடு, எஸ்சி கொடு, ஓபிசி கொடுலாம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. கரெக்டா தான் அசஸ் பண்ணாங்க. இவர் என்ன பண்ணாரு, பெரியார் சுதந்திரத்தை எதிர்த்தாரு. ஆனா அவர் என்ன சொன்னாரு, நீங்க ஹெல்ம் ஆஃப் அஃபேர்ஸ்ல இருக்கிறதுனால, பிரிட்டிஷ்காரங்க அங்க உட்கார்ந்து இருக்கிறதுனால எங்களுடைய சோசியல் ரிஃபார்ம்ஸ் கொஞ்சமாவது நடக்குது, சதியை நீங்க தான் ஒழிச்சு கட்டினீங்க, இன்னொருத்தங்க இருந்தாங்கன்னா சதி இந்த நாட்டுல ஒளிஞ்சிருக்காது.
ம்.
அப்ப நீங்க இந்த நேரத்துல எங்களை விட்டு போயிட்டீங்கன்னா அவங்களுடைய ஆட்சி பரிபூர்ணமா இருக்கும், நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம் அப்படின்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
ரெண்டு பேரும் எதிர்த்தது.
ம்.
இப்ப இவங்க சுதந்திரத்தை எதிர்த்தது மட்டும் இல்ல, பெரியார் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து என்னமும் சொல்லல. அந்த இந்திய எதிர்ப்பு கொள்கைக்காக மட்டும்தான் அந்த பகுதியை வந்து அவங்க வந்து எரிக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம் இதுல வந்து மாணவர்கள் வந்து நடத்தினாங்க. ஆனா அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து அவர் ஒண்ணும் சொல்லல. Tamilnadu வந்து India வின் ஒரு பகுதியா இருக்கிறத பத்தி அவர் ஒண்ணும் சொல்லல. இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை ஏத்துக்கிட்டது இல்லை. இந்திய தேசிய கொடியவே RSS ஆபீஸ்ல இவங்க ஏத்துனது இல்லை.
ம்.
இன்னைக்கு இவங்க வந்து இந்திய விடுதலையில சில பேருடைய பங்கு என்ன, வாஜ்பாயுடைய பங்கு மறக்கடிக்கப்பட்டதா? வாஜ்பாய் நல்ல கண்ணுடைய நகைக்கண் அத்தனையும் பிடுங்கி எறிந்தார்கள். அந்த நேரத்துல வாஜ்பாய் வந்து உளவு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதை வாஜ்பாய் ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஹிந்துல பெரிய ஆர்டிகல் எழுதினாங்க.
ம்.
அதனால இந்திய சுதந்திர வரலாற்றில் சில பேருக்கு இடமில்லை என்று சொல்வதற்கு காங்கிரஸ்காரர்களுக்கு உரிமை இருக்கிறது, கம்யூனிஸ்டுகளுக்கு உரிமை இருக்கிறது, நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு உரிமை இருக்கிறது. இந்த BJP க்கு உரிமை கிடையாது. இவ்வளவுதான் விஷயம்
அவங்க தான் பழங்குடியினர் நலன்ல வந்து நாங்க அக்கறை செலுத்துறோம். ஒரு பழங்குடியினர வந்து குடியரசுத் தலைவர் ஆக்கி இருக்கிறோம் அப்படின்லாம் பேசுறாங்களே சார்.
சொல்றாங்க. இதுல வந்து ஒரிசா எலெக்ஷன்ல என்ன சொன்னாங்க? ஒரிசாவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கப்படும் சொன்னாங்க. சொல்லிட்டு எலெக்ஷன் முடிஞ்சோன்னு அப்படிலாம் கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. அதை விடுங்க, இவங்க தானே ஒரிசாவை இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்காங்க. அங்க ஒரிசாவை ஆண்டுகிட்டு இருக்கிற இடத்துல மேங்கோ கெர்னல் மாங்கொட்டையை தின்னு அது கொஞ்சம் செமி பாய்சனஸும் என்னமோ ஆயிருந்ததுல 2 பெண்களுக்கு உயிர் போயிருக்கு, ட்ரைபல் விமனுக்கு, இவங்களுடைய ஆட்சியில. Patnaik was running a welfare state, மறந்துட வேண்டாம்.
ம்.
அவருடைய வெல்ஃபேர் ஸ்டேட்ல உள்ள பல பிரின்சிபிள்ஸை அவங்க கொண்டு வந்ததை இவங்க வந்து பாண்டியன் வந்து கலெக்டரா இருந்தபோது ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, directly reach to the farmers.
ம்.
இன்னைக்கு கொடுக்குறாங்களே ஃபார்மர்ஸுக்கு வந்து பணம் எல்லாம் நேரடியாக பேங்க் அக்கௌண்ட்ல போடுறாங்களே, அதை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணது பாண்டியன். அந்த கலெக்டர் அவ்வளவு நல்லா பண்றதை பார்த்து ஒரிசா முழுமைக்கும் அதை விரிவுபடுத்தினாரு பட்நாயக்.
ஓகே.
அதுல அந்த ஐடியாத்தை இவங்க ஃபாலோ பண்ணாங்க கவர்மெண்ட் ஆஃப் India ல. காங்கிரஸ் பீரியட்லயே ஆரம்பிச்சாங்க. ஆனா காங்கிரஸ் கொஞ்சம் ஸ்லோவா போய்கிட்டு இருந்து இவர் விரைந்து முடித்து வைத்தார் Modi வந்து.
ம். ம்.
ஆனா இவங்க வந்து ட்ரைபல்ஸை நடத்துறதை எல்லாருக்குமே நல்லா தெரியுமே. ஏன் ஒரு ட்ரைபல் வந்து நாங்க வந்து பிரசிடென்ட் ஆகிட்டோம்னு சொல்லி சொல்றாங்களே, புது பார்லிமெண்ட் பில்டிங் வந்தபோது ஏன் அந்த ட்ரைபலை வந்து நீங்க வந்து திறப்பு விழா கூப்பிடல? நீங்க ராமர் கோயில் வந்து எல்லாருக்குமே சொந்தம், ராமர் எல்லாருக்குமே சொந்தம்னு சொல்றீங்களே, அந்த ராமர் கோயில் இனாகிரேஷன்ல ஏன் அவங்கள கூப்பிடல? நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க ட்ரைபலுக்கு? சும்மா பேச்சுக்கு வச்சுக்க வேண்டியதான். ஏன் இதுக்கு முன்னாடி கோவிந்த் இருந்தாரு, பிரசிடென்டா இருந்தாரு, பட்டியலத்தை சேர்ந்தவர். அவரை கோயில நுழைய விடாம கோயில் வாசல்ல உட்காந்தானே அவர் பிரசாதம் சாப்பிட்டாரு. அதனால என்ன இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு?
அதாவது அவ்வளோ விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சார். எனக்கு கேள்வி கேட்கவே மனசு வர மாட்டேங்குது சார். சார், இறுதியான செய்தி சார், Tamilnadu தொடர்பானது. திராவிட மாடல் தொழில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நேற்றைய தினம் அரியலூர்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில முதல்வர் MKStalin அவர்கள் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 51 பணிகளை திறந்து வைத்திருக்கிறார். 26 புதிய பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா என்பதும் நடந்திருக்குது. தொழில் முதலீடுகள் தொடர்பா இந்த அரசு கூடுதலான அக்கறை செலுத்துது அப்படிங்கிறது பல நிகழ்வுகள் நாம் பார்க்கும்போது தெரியுது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான முதலீடுகள் வந்திருப்பதாக நேற்றைய தினம் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த தொழில் மறுமலர்ச்சி, அதற்காக இந்த அரசு செய்யக்கூடிய விஷயங்கள், இதை நீங்கள் எப்படி மதிப்பீடு செய்வீங்க சார்? இதற்கு முன்பும் பலரும் வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்கிறாங்க. நீங்க இதை இந்த நடவடிக்கை, அரசினுடைய நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
துவக்கத்திலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாராட்ட வேண்டிய ஒரு அம்சம், அவங்க வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் மட்டும் பண்ணல, நாட்டின் வளத்தை பெருக்க, மாநிலத்தின் வளத்தை பெருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இதாக இருந்தாங்க.
ம்.
அதாவது சயின்ஸ் படிச்சவங்க, படித்த பசங்கள்லாம் விவசாயத்துக்கு வரணும். அன்னைக்கே அண்ணா வந்து தன்னுடைய பாணியிலே சொன்னார், எக்காலை இந்நாட்டு இளைஞர் பல்லோர் பல்கலையும் படித்தறிந்த காலை நல்லோர் பட்டத்தை பெற்றிருக்கும் நாட்டம் கொண்டோர் வேதியியலோடு வேளாண்மை உறவு சேர்த்து வயற்காட்டில் வளஞ்சேர்க்க வருகின்றாரோ அக்காலை அந்நாளில் பசிமாயும் பிணி தீரும் இங்கே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். They were very clear on this. Murasoli Maran வந்து he opened the window to India and beyond.
ம்.
Dravida Munnetra கழகத்துக்கு அவர் வந்து டெல்லியிலேயே வந்து எம்பியா இருந்தபோது நாட்டுடைய சூழ்நிலை, உலக சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து இந்த ஐடியில வந்து எப்படி நம்ம வந்து செகண்ட் கேபிட்டலா இருக்கோம், ஃபர்ஸ்ட் கேபிட்டலா இருந்திருப்போம், ஏன் இல்லைன்னு சொல்லி பேசுனா சரி அவ்வளவு நல்லா இருக்காது.
ம்.
இங்க வந்தவங்க ஜெயலலிதா ஆட்சியில் எதனால திரும்பி போயிட்டாங்கன்னு பேசினா, பெங்களூருக்கு ஏன் போனாங்கன்னு பேசினா நல்லா இருக்காது. அப்படி இருந்தும் இந்த அளவிற்கு ஐடியில வந்து நம்முடைய இளைஞர்களை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வர வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்தது. அதனால வருமானத்தை பெருக்குவது, சும்மா எங்க இருந்து பணம் கொடுப்போம் ஏழைங்களுக்கு?
ம்.
மாநிலத்துடைய நிதி நிலைமை சீரடைந்தால் தான் கொடுக்க முடியும். அதை எந்த அளவுக்கு சீரடைய வைக்கணுமோ அந்த அளவுக்கு சீரடைய வைக்கிறாங்க. சரி, இது வந்து வேலை வாய்ப்பு கொடுத்தது. அடுத்து தொழில் துவங்கப்பட வேண்டும், தொழில் முனைவோராக ஆக வேண்டும். எப்ப தொழில் முனைவோர் ஆவாங்க?
ம்.
இங்க வந்து அவங்கெல்லாம் வந்து வேலை பார்த்தா தான் பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் இங்க வந்து வேலையை துவங்குனா, முதல்ல டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரீஸ், BHEL இருக்கு திருச்சியில, BHEL வேலை பார்த்த இன்ஜினியர்ஸ் ஒரு 10 வருஷத்துல வந்து ரிசைன் பண்ணிடுவாங்க. சில பேர் ரிசைன் பண்ணிட்டு அவங்களுடைய பெரிய தொழில் பாகங்களுக்கு வந்து என்ஜின் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்களே, அதுக்கு உதிரி பாகங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த உதிரி பாகங்கள் செய்யற வேலையை இவங்க எடுத்துக்குவாங்க.
ம்.
இவங்க வந்து அவங்களுக்கு சப்ளை பண்ணுவாங்க BHEL-க்கு. இவங்க ஒரு தொழில் முனைவர் ஆயிடுறாங்க. From being employed they become self employed.
ம்.
இப்போ இதுல வந்து கொரியால வந்து முதல்ல வந்து என்ன, முதல்ல ஜப்பான் வந்து என்ன பண்ணாங்க, அமெரிக்காவில் போய் பார்த்து அந்த கார் இண்டஸ்ட்ரியை படிச்சு பார்த்துட்டு இவன் பெரிய பெரிய காரை வச்சுக்கிட்டு பெட்ரோலை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி அழகான சின்ன கார் டொயோட்டோ இதெல்லாம் பண்ணாங்க. பண்ணி அமெரிக்கன் மார்க்கெட்டை வந்து கேப்சர் பண்ணாங்க. அதுக்கு லேபரா யாரை யூஸ் பண்ணாங்க? கொரியன்ஸை யூஸ் பண்ணாங்க. ஸோ அடுத்து கொரியன்ஸ் என்ன பண்ணாங்க? லேபரா இருந்தவங்க, அது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, they did a Japan on the Japanese. Koreans வந்து இவங்க வந்து ஹுண்டா இதெல்லாம் ஆரம்பிச்சு இவங்க கார் உற்பத்தியை இவங்க தேசத்துல இருந்தே ஆரம்பிச்சாங்க.
<laughs>
இன்னைக்கு உலகத்திலேயே பயங்கரமான போட்டி ஜப்பானுக்கு இருக்கு. இதுதான் முதல்ல வந்து தொழில் முனைவோர் இங்க வரணும், பெரிய பெரிய தொழில் வரணும்.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க இருந்து நமக்கு வந்து நம்முடைய இளைஞர்கள் எம்ப்ளாய்டா இருக்கவங்க செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆவாங்க, அடுத்து ஸ்மால் ஆண்டர்பிரினர் ஆவாங்க, அடுத்து வந்து பெரிய ஆண்டர்பிரினர் ஆவாங்க. இதற்கு நாட்கள் பிடிக்கும், வருடங்கள் பிடிக்கும்.
ம்.
ஆனால் இதற்கு வித்திடப்பட வேண்டும். அதை இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
எதுக்கெடுத்தாலும் இந்த அரசுடைய நல்லது சொன்னா உடனடியா திமுக சொம்புன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. நாங்க சொல்றதுல வந்து உண்மை இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு பேசணும், அவ்வளவுதான்.
ம். சார், 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒண்ணு படிச்சேன் சார். The news minute வலைதளத்துல வந்த செய்தி. இந்த மாதிரி வேறு மாநிலங்களுக்கு, குறிப்பா தென் மாநிலங்களுக்கு வரக்கூடிய முதலீடுகளை ஒன்றிய அரசு தட்டி பறித்து குஜராத்துக்கு கொண்டு போகுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு அந்த இதுல பார்த்தோம். அதைத் தொடர்ந்து வரிசையா நில குற்றச்சாட்டுகளும் இருந்தது. சித்தராமையா அவர்கள் சொன்னது, 2 தினங்களுக்கு முன்பா தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி சொன்னது, எங்க மாநிலத்துக்கு வர செமிகண்டக்டர்ஸ் கம்பெனிஸ்லாம் வந்து ஒன்றிய அரசு தலையிட்டு குஜராத்துக்கு கொண்டு போயிருது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களும் முதலீடுகளுக்காக பல முன்முயற்சிகள் எடுக்கும்போது அரசு இன்னொரு பக்கம் இப்படி ஒரு விஷயங்கள் பண்றது, அது அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப தவறான ஒரு போக்கு. ஆனா இவர் வந்து குஜராத் இன்னும் தன்னை ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு Modi, அதுல சந்தேகமே இல்லை, சந்தேகமே கிடையாது.
ம்.
ஏன் மகாராஷ்டிரா வந்து சொன்னாங்களே, மத்ததெல்லாம் விடுங்க, மகாராஷ்டிரா சொன்னாங்களே எங்களுக்கு வர வேண்டிய முதலீடு அத்தனையும் அவங்க அங்க எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு. அதனால இது உண்மைதான்.
எஸ். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் சார். நேயர்களுக்கும் நன்றி. நன்றி சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.